Friends, நம்ம இன்னைக்கு குஃப்தா உருண்டை எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். இரநூத்தி ஐம்பது கிராம் மட்டன் கீமா இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிளாக மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த உருண்டை எப்படி செய்கிறது பார்க்கலாமா? பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது இல்லை? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே பச்சை கீமா வச்சு உருண்டை செஞ்சுருக்கோம். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஈஸியாக மெத்தடில் செய்யலாம். முதல்ல ஒரு கடாயில் சும்மா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சும்மா ரெண்டு ரெண்டு போதுங்க. dry red chilli மூணு, ஒரு ஸ்பூன் pepper powder, பவுடர் இல்லைன்னா க்ரஷ் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை வாஷ் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ வச்சு ஃப்ரை பண்ணிட்டு பிறகு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் மீடியம் சைஸ் இருக்கட்டும், அதிகமாக குக் பண்ணாதீங்க, சும்மா டிரான்ஸ்பரண்ட் வந்தால் போதும். இந்த டைமில் அடுப்பு லோ வச்சு கீமா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி இதில் தண்ணி சேர்க்காதீங்க, ஒரு ட்ராப் கூட தண்ணி வேணாங்க. வெங்காயம் கீமா குக் பண்ணால் இதிலே தண்ணி வந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா நாலஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இப்போது கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் table spoon red chilli powder, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தனை தாட்டி பச்சை ஹீமை வச்சு கோலா உருண்டை செஞ்சுருக்கோம். பட் இன்னைக்கு கொஞ்சம் குக் பண்ணி செஞ்சு சாப்பிடலாம். எப்படி இருக்கும் தெரியுமா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மேலே க்ரன்ச்சாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃப்ரெஷ் மல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் தண்ணி போடலைங்க, அப்படியே தண்ணி வந்துச்சு. இருக்கட்டும், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வாசனை வந்துருக்கு. கூல் ஆகிட்டு பிறகு ஜாரில் போட்டு தண்ணி போடாதீங்க. பாருங்கள், ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட் நல்லா கூல் ஆகிட்டு இருக்குது. இப்போது கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லை, அது சேர்த்து கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, இருக்கட்டும். உருண்டை செஞ்சேன்னா சாஃப்டாக வந்துடும். நான் த்ரீ டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போது கூடவே ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ் மல்லி. லாஸ்ட்டில் சும்மா முட்டை, ஹாஃப் முட்டை போதுங்க, ஃபுல்லாக வானாங்க, சும்மா ஹாஃப் முட்டை போட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு உருண்டை டவ் ஹாஃப் முட்டையில் கரெக்டாக வந்துடும்.
பொட்டுக்கடலை பவுடர் நூறு கிராம் சேர்க்காதீங்க, சும்மா ஐம்பது கிராம் பவுடர் இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி சாஃப்டாக வரும் தெரியுமா? நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டவ் வந்து இருக்குது. இப்போது ஒரு உருண்டை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மீடியம், சின்னது, பிடிச்ச சைஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் அடுப்பில் ரெடியாக வச்சிடுங்க. நல்லா சூடாயிட்டு பிறகு அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம உருண்டை கலர் சூப்பராக வரும். கோல்டன் கலர் வந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். போட்டு உடனே அப்படியே கரண்டி போட்டு கலந்து விடாதீங்க. கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம வானலே நல்லா ஆட்டி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரத்திலே கலர் வந்துடும். அப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டு கொஞ்சம் கலர் வந்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சும்மா அஞ்சு நிமிஷத்திலே இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். அப்புறமா ஆயிலேருந்து வெளியே எடுத்து சர்வ் பண்ணலாம். கலர் பாருங்கள். இரநூத்தி ஐம்பது கிராம் கீமாக்கு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை பவுடர். இந்த மாதிரி உருண்டை வரும் பாருங்கள். நம்ம கோலா குஃப்தா உருண்டை ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லை? நான் முதல் தடவை சும்மா ஆறு உருண்டை போட்டேன். மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டாவது டைம் ஃபுல்லாக போட்டு நான் ஃப்ரை பண்ணுறேன் பாருங்கள். எண்ணெயில் கொஞ்சம் கூட வரலைங்க, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் ரெசிபி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை எப்படி வந்து இருக்குது என. பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன். உள்ளே எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது இல்லை? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வர்றேன். Thank you.